மாசாணியம்மன் கோவில் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே அமைந்துள்ள ஓர் அம்மன் கோவிலாகும். இந்த அம்மன் மாசாணி தேவி என்று வட இந்தியர்களால் அழைக்கப்படுகிறார். இக்கோவில் பொள்ளாச்சியின் அருகில் ஆனைமலையில் உள்ளது. பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கு திசையில் 24 கிலோமீட்டர் தொலைவில் மாசாணி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இது ஆனைமலை மாசாணி அம்மன் கோவில் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆனைமலை குன்றின் அடிவாரத்தில் ஆழியாறு சங்கமிக்கும் இடத்தில் இக்கோவில் உள்ளது. இக்கோவிலின் பின்புறமாக ஆனைமலை குன்றின் பசுமையினை நாம் காணலாம். இக்கோவிலின் பிரதான தெய்வமாக மாசாணி அம்மன் சன்னதி உள்ளது. இங்குள்ள மாசாணி அம்மன் சிலை படுத்த வாக்கில் உள்ளது. அம்மனின் தலை முதல் பாதம் வரை 15 அடி நீளம் ஆகும். இக்கோவிலில் உள்ள முக்கியமான பிற சன்னதிகள் நீதிக்கல் மற்றும் மகாமுனியப்பன் போன்றவை ஆகும். மாசாணியம்மனை சுற்றி வலம் வந்தால் தீராத வியாதிகளும் தீரும் என்ற நம்பிக்கை மக்களிடம் காணப்படுகிறது. தெற்கே தலை வைத்து படுத்திருக்கும் அவருடைய திருக்கரங்களில் திரிசூலம், உடுக்கை, கபாலம், சர்ப்பம் ஆகியவை காணப்படுகின்றன. தலையில் ஜுவாலா மகுடத்துடன் மேலே நோக்கியபடி காணப்படுகிறார். இக்கோவில் 1000 முதல் 2000 ஆண்டுகள் வரை பழமையானதாக கூறப்படுகிறது. இக்கோவிலின் ராஜகோபுரம் வடக்கு நோக்கி உள்ளது. கோவிலுக்கு 4 வாயில்கள் உள்ளன. கருவறையின் கிழக்கு பக்கத்தில் அம்மன் சுயம்புவாக உள்ளார். பேச்சி அம்மனுக்கு தனி சன்னதி உள்ளது. கோவிலின் காவல் தெய்வமாக கும்பமுனீஸ்வரர் உள்ளார். கோவில் வளாகத்தில் துர்கை, மகிஷாசுர மர்தினி, சப்த மாதாக்கள், விநாயகர், கருப்பராயர், புவனேஸ்வரி, பைரவர் ஆகியோர் உள்ளனர். இக்கோவிலில் மிக சிறப்பு பெற்ற விழாவாக பூக்குண்டம் இறங்கும் விழா, தீமிதி திருவிழா நடைபெறுகிறது. அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொள்கிறார்கள். குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும், நம்பிக்கை துரோகம் மற்றும் திருட்டு காரணமாக ஏற்படும் இழப்புகளுக்கு தீர்வு காணவும், மனக்கவலைகள், குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் மந்திரங்கள் மற்றும் மாந்திரீக விளைவுகளிலிருந்து விடுபடவும் பக்தர்கள் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். அம்பிகைக்கு வஸ்திர புடவைகளை நைவேத்தியம் செய்தும் தைலக்காப்பு எனப்படும் எண்ணெயை பூசிக்கொள்கிறார்கள். மங்கள சூத்திரங்கள், தொட்டில்கள், செம்மறி ஆடுகள், சேவல்கள் மற்றும் கால்நடைகளை தங்கள் காணிக்கைகளாக கொடுக்கிறார்கள். ஸ்ரீராமர் அன்னை சீதையை மீட்க இலங்கைக்கு செல்லும் வழியில் பராசக்தியின் பிரதிநிதியாக ஸ்ரீ மாசாணி அம்மன் இங்கே இருப்பதை அறிந்து தகனக்கூடத்தில் இருந்த மணலை கொண்டு அன்னையின் சிலையை செய்து வழிபட்டு அதை சாய்ந்த நிலையில் செய்ததாக கூறப்படுகிறது. அம்பிகை மயானத்தில் சாய்ந்த நிலையில் சயன நிலையில் இருப்பதால் அவளுக்கு மயான சயனி என்று பெயரிடப்பட்டது. இங்கு ஏராளமான யானைகள் இருந்ததால் இந்த இடம் ஆனைமலை என்று அழைக்கப்படுகிறது. சங்க இலக்கியங்கள் இந்த இடத்தை உம்பர்காடு என்று குறிப்பிடுகின்றன. கோவிலில் வழங்கப்படும் பிரசாதம் பச்சிளம் மருந்து என்று அழைக்கப்படுகிறது. பெண்கள் இதை சாப்பிட்டு குழந்தை பாக்கியம் மற்றும் மந்திரங்கள் மற்றும் மாந்திரீகங்களின் தாக்கத்தில் இருந்து விடுபட கையில் கருப்பு நூலை கட்டிக்கொள்கிறார்கள். பருவமடையும் போது வயிற்று பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பெண்களுக்கு இந்த பிரசாதம் ஒரு மருந்தாகும். திருடப்பட்ட பொருட்களை மீட்க பக்தர்கள் கோவிலில் உள்ள நீதிக்கல் மீது மிளகாயை அரைத்து வைக்கிறார்கள். வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இத்தலத்திற்கு சென்று வாருங்கள்.